அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, யா ஆயிஷா, லா துரத்தில் மசாக்கீன, ஏழை எளியவர்களை இல்லாதவர்களை ஒரு காலம் நீ விரட்டாத, உன் சொல்லுலையும் விரட்டாத, உன் மனதளவுலையும் அவர்களை விரட்டக்கூடிய அளவுக்கு வெறுக்கவும் செய்யாத. ஒல பிஷிக்கு தம்ரா, ஒரு நாளை முடிஞ்சா ஒரு பேரிச்சம்பளத்தினுடைய துண்டை கொடுத்தாவது அவர்களை நீ அரவணைத்துக் கொள். யா ஆயிஷா, மிஸ்கீன்களை, ஏழை எளியவர்களை, இல்லாத நபர்களை நீ பிரியங்கொள். வக்கர்ரிபுகும், அவர்களை உன்னோட நீ அரவணைத்துக்கொள். எதுக்கண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் மதீனாவுனுடைய அரசராக ஆனதற்கு பின்னால் சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தைகள், அந்த மிஸ்கீன்களை உன்னோட நீ அரவணைத்துக்கொள். அவ்வாறு நீ அரவணைத்து கொண்டா கியாமத்து நாள் அல்லாஹு தாலா உன்னை அரவணைப்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸு ஜாமியு திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் நம்மள்கிட்ட என்னதான் இனபேதங்கள் கிடையாது, நிறபேதங்கள் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்று நாம் சொல்லி கொண்டாலும் நம்மள்கிட்ட ஒரு பேதம் இருந்து கொண்டு தான் இருக்குது. அது என்ன சொன்னால், இருக்கக்கூடிய நபர் இல்லாத ஒரு நபர். நம்ம வீட்டினுடைய விசேஷ தினங்களில் கூட நம்மை அறியாமல் அந்த பேதங்களை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு தான் நம்ம இருக்கிறோம். இந்த உலகத்தில் இல்லாதவன் இருக்க இருக்கக்கூடியவன் இல்லாத நபருக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆயுதமும் இந்த பொருளாதாரம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இது முஸனத் அபு யஅலா, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இன்னக்கும் லா தசவுன் நாஸ பி அம்வாரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த நிலையாக இருந்தாலும் மக்களை எதிர்நோக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில், மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிலையில் பொருளாதாரத்தின் மூலமாக மட்டும் ஒரு காலம் நீங்கள் சந்திக்க நினைக்காதீங்க, சந்திக்கவும் செய்யாதீங்க. வலை எசௌஹும் வலாக்கின் எசௌஹும், அந்த மக்களை நீங்கள் சந்திங்க பஸ்தல் வஜிஹி, முகம் மலர்ச்சியோட, வ ஹுஸ்னுல் ஹுலுக், அழகான குணத்துகளோட அந்த மக்களை சந்திக்க பாருங்க. ஒரு காலம் உங்கள் பொருளாதாரத்தை முன் வச்சு நீங்கள் சந்திக்க நினைக்காதீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறாங்க ஜன, தன் வாழ்நாளில் அந்த ஏற்றத்தாழ்வுனுடைய கொடுமையை அனுபவித்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அனுபவ வார்த்தைகள்.